ஆரா வீட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் போனதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்த சஞ்சய் தன்னை இங்கே தனியே தவிக்க விட்டு போனதை நினைத்து கோபமானான். ஆராவின் அம்மாவிடம் கோபத்தை காட்டாமல் தான் நாளை வந்து பேசுவதாக கூறி வைத்துவிட்டு பெரியவரிடம் விவரம் கூறினான். மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. பெரியவர் அவனை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து போய் சாப்பிட வைத்தார். பெரியவரின் பெயர் ராமையா. ஊர் நாட்டாமைகளில் ஒருவர். ஊர்க்காரர்கள் ஜீப்பை எடுத்து வந்திருந்தார்கள். சஞ்சய் உடனே புறப்பட நினைத்தான். ராமையா நேற்று இரவிலிருந்து வண்டி ஓட்டி வந்து நாள் முழுவதும் மழையில் திரிந்து இருப்பதால் சஞ்சயை காலையில் போகச் சொன்னார். சஞ்சயாலும் மறுக்க முடியவில்லை. ராமையா நல்ல பெருந்தனக்காரராய் இருந்தார். இரண்டு மகன், இரண்டு மகள். அனைவரும் மணமாகி அரசு வேலைகளில் இருப்பதால் வீட்டில் அவரும் மனைவியும் மட்டுமே மாடுகளை வளர்த்து கொண்டு இருந்தார்கள். ராமையா கிராமத்து நிர்வாக அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். வீட்டின் முன் அறையில் சஞ்சயை தங்கச் சொன்னார். சஞ்சயும் ஜீப்பில் இருந்து பேக் எடுத்து வந்து குளித்து முடித்து விட்டு உட்கார்ந்து மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். ராமையா வந்து இரவு சாப்பாட்டுக்கு அழைத்தார். இருவரும் உள்ளே போய் சாப்பிட்டு விட்டு வந்ததும் முன் அறையில் அவனை தூங்கச் சொல்லிவிட்டு உள்ளே போனார். சஞ்சய் ராமையாவை பற்றி நினைத்து பார்த்தான். காலை இருளில் முகம் கூட சரியா தெரியாதவனுக்கு உதவும் அவரது உயரிய குணத்தை நினைத்து அவருடன் ஒரு நாள் கழித்ததை நினைத்து பெருமை கொண்டான். மறுநாள் போலீசில் கம்ப்ளைண்டை வாபஸ் வாங்க வேண்டும். ஆரா தன்னை இப்படி பாதியில் தவிக்க விட்டு போக மாட்டான். ஏதோ விபரீதம் நடந்துள்ளது. புலிப்பள்ளத்தில் ஆராவின் ஜெர்கின் எப்படி போயிருக்கும்? ஆரா புலிப்பள்ளம் போய் இவ்வளவு சீக்கிரம் சென்னை எப்படி போய் சேர்ந்திருப்பான் என்று சிந்தித்தான். சஞ்சய் உடல் மற்றும் மனச்சோர்வாகவும் இருந்ததால் சீக்கிரமே தூங்கிவிட்டான். நடு இரவில் கண் விழித்து டாய்லெட் போய் வந்தவன் லைட் ஆஃப் செய்து படுத்தான். தூரத்தில் எங்கோ இருவாச்சியின் அகவல் ஓசை கேட்டது. அறையின் உள்ளே ஒரு மின்மினி பூச்சி வந்தது. பார்க்க அழகாக இருந்தது. சிறிது நேரத்தில் கூட்டம் கூட்டமாக வந்து அனைத்தும் ஒன்றாக இணைந்து பெண் வடிவம் எடுத்து நின்றது. சஞ்சயை பார்த்து, எங்கே உன் நண்பன்? அவனுக்காக எத்தனை வருடங்கள் காத்திருப்பது? எங்கே போய்விட்டான்? உன்னை கொன்று விட்டால் அவன் இங்கே வருவான்ல என்றது. சஞ்சய் எப்படி இதனிடமிருந்து தப்பிக்க என யோசித்தான். என்னுடன் வா என்றது. சஞ்சயும் அதன் பின்னாலேயே போக ஆரம்பித்தான்.
வீட்டின் முன்னால் சரிவில் கீழே வீடுகள் இருந்தன. இருபது அடி உயரம் இருக்கும். சஞ்சயை பள்ளத்தில் தள்ளி கொல்லப் போகும்போது விளிம்பு வரை போனதும் எங்கோ நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. நேரம் செல்ல செல்ல அந்த சத்தம் அருகிலே வர ஆரம்பித்தது. அந்த ஊரில் இருக்கும் காலபைரவர் கோயிலின் நாய் அங்கு வந்துவிட்டது. பைரவரின் நாயை கண்டதும் அமானுஷ்யம் மறைந்து விட்டது. பைரவரின் பின்னால் ராமையா வந்தார். தம்பி, கதவு திறந்து மூடு சத்தம் கேட்டது. வெளியே வந்து பார்த்தால் நீங்கள் அதன் பின்னர் போனீங்க. அதனால் நான் பைரவனை அழைத்தேன். சரி வாங்க போலாம் என வீட்டுக்கு வந்தனர். பைரவனும் அவர்களோடு வந்து வீட்டு வாசலில் படுத்து கொண்டது. வீட்டுக்கு வந்ததும் ராமையா, தம்பி எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். பைரவன் வாசலில் படுத்திருக்கும் போது எந்த கெட்ட சக்தியும் இனி வீட்டுக்குள் வர முடியாது. தைரியமாக தூங்குங்கள் என்று சொல்லிவிட்டு அவரும் அறையின் வாசலிலே படுத்து விட்டார். சஞ்சய் பல யோசனைகளில் தத்தளித்து கொண்டிருந்தவன் அப்படியே தூங்கி போனான். காலை பத்து மணி இருக்கும்போது சஞ்சயின் மொபைலில் கால் வந்தது. அப்போதுதான் கண் விழித்தான். கால் அட்டன் செய்தபோது ஃபாரஸ்ட் ஆபீசர் நடேசன் பேசினார். அவரை அறிமுகப்படுத்தி கொண்டதுடன் இரண்டு பேர் பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் மட்டும் ஏன் வரலை என கேட்டார். நடேசனிடம் நடந்த குழப்பங்களை சொல்ல விருப்பமில்லாமல் சில வேலைகளினால் வர முடியலை என இரண்டு நாளில் இரண்டு பேரும் வந்து விடுவோம் என சஞ்சய் அவரிடம் கூறினான். நடேசனும், என்ன தம்பி நீங்கள் ரெண்டு நாளில் உங்கள் ஃப்ரெண்டு கூட வர்றேன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு நேற்றே வந்துட்டார், வந்து பைக்கில் காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தார். பகல் பன்னிரெண்டு மணிக்கு நாங்கள் ரவுண்ட்ஸு போனப்போ அவரை பார்த்தோம். அவரிடம் எங்களிடம் சொல்லிட்டு தான் காட்டுக்குள்ளே வரணும், சாயந்தரம் நீங்கள் திரும்பி போகும்போது எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க என்று சொன்னோம். சாயந்தரம் ஏழு மணி வரை ஆஃபீஸில் காத்திருந்தோம். உங்கள் ஃப்ரெண்டு ரிப்போர்ட் பண்ண வரவே இல்லை. காட்டுக்குள்ளே போயிட்டு திரும்பி வந்துட்டாரா இல்லையான்னு தெரியல. கால் பண்ணி பேசலாம் என அவர் நம்பருக்கு அடித்தா ரிங் போயிட்டுருக்கு, எடுக்கவே இல்லை. அதனால தான் வேறு ஏதாவது நம்பர் இருக்கான்னு பார்க்கும்போது உங்கள் நம்பர் கொடுத்துருந்தாரு, அதனால் உங்கள் நம்பருக்கு கால் பண்ணோம் என்றார். சரி சார், எனக்கு தகவல் தெரிந்தால் உங்களுக்கு கால் செய்கிறேன் என சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தான் சஞ்சய். இது என்ன புது குழப்பம் என யோசிக்கும் முன் அடுத்த ஃபோன் வந்தது. பேர்ட்ஸ் வியூ ரிசார்ட்ஸ் பைக்கராவிலிருந்து கால் செய்கிறோம் சார். உங்கள் ஃப்ரெண்ட் ஆரா இங்கே நேற்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ரூம் செக்இன் செய்திருந்தார். நேற்று மாலையிலிருந்து அவர் ரூமில் ஆள் இல்லை, ரூம் கீ கொடுக்கவில்லை, ஏதும் சொல்லவில்லை. என்ன செய்யலாம் சார் என்று கேட்டனர். சஞ்சய், ஒன் டே வெயிட் பண்ணுங்க, அவன் வரலைன்னா செக் அவுட் பண்ணிக்கலாம், பேமெண்ட் நான் ஆன்லைனில் பே பண்ணுறேன் உங்களுக்கு என சொல்லி ஃபோனை வைத்தான். சஞ்சய் பைத்தியமாகும் மனநிலையில் இருந்தான்.
ஆரா ஒருவன் எப்படி புலிப்பள்ளம், பைக்காரா ரிசார்ட்ஸ், காட்டின் உள்ளே என்ற மூன்று இடத்திலும் ஒரே நேரத்தில் இருக்க முடியும்? இப்ப சென்னையில் வீட்டில் இருக்கானா என்பதில் சந்தே சஞ்சய்க்கு சந்தகம் சந்தேகம் வந்துவிட்டது. சஞ்சய் இதுநாள் வரை அமானுஷ்ய நிகழ்வுகளை நம்பாதவனாகத்தான் இருந்தான். நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் இவ்வளவு அமானுஷ்ய நிகழ்வுகள் தன் வாழ்வில் நடந்ததை நினைத்து மலைத்து போனான். சஞ்சய் ராமையா வந்ததும் விடைபெற்று கிளம்பினான். மலை கிராமத்தின் தர்காவின் பக்கம் இருக்கும் அந்த வயதான பெரியவரை சந்திக்க போனான். அவர் குடிசையிலிருந்து வெளியே காட்டுக்குள் இருந்து வந்தார். வா தம்பி என்றார். நேற்றே உன்னை போகச் சொன்னேன். நீ போகாமல் இருந்து கெட்ட சக்தியின் பார்வையில் விழுந்து விட்டாய். அது உன்னை பயன்படுத்தி அவனை வரவழைத்து விடும். நீ உடனே இங்கிருந்து கிளம்பிவிடு என்றார். ஐயா, பல இடங்களில் இருந்து ஆராவை பார்த்ததாக போன் வந்தது. அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். பெரியவர், இரவு உன்னை தாக்க வந்த துஷ்ட சக்தி என்ன கேட்டது? உன் நண்பன் எங்கே என்றுதானே? அப்போது அவன் இங்கு இல்லை என்பது உண்மையாகிறது இல்லையா என்று கேட்டார். சஞ்சய்க்கு அவர் கூறிய பிறகுதான் உண்மை விளங்கியது. பெரியவர் கருப்பு கல் பதித்த வெள்ளி மோதிரம் கொடுத்து அணிந்து கொள்ளச் சொன்னார். இன்னும் நான்கு மாதங்களுக்கு ஆராவை நீலகிரி பக்கம் அழைத்து வர வேண்டாம் என்றும் மோதிரத்தை எந்த காரணத்தை கொண்டும் கலட்ட வேண்டாம் என சொன்னார். சஞ்சயை உடனே புறப்பட்டு சென்னை போகச் சொன்னார். சஞ்சய் உடனே சென்னை புறப்பட்டு விட்டான். சென்னை வந்து சேர இரவு பத்து மணி ஆகிவிட்டது. சஞ்சய் நேர அவனது வீட்டிற்கு வந்தான். சஞ்சயின் வீட்டிற்கு சென்றபோது வீடு திறந்திருந்தது. யார் வந்திருப்பார்கள் என யோசித்து கொண்டே உள்ளே சென்றபோது ஆரா இருந்தான். ஆரா சஞ்சயை பார்த்து, வா மச்சான் என்றான். சஞ்சய் செம காண்டுல, என்னடா நடக்குது, ஏன்டா என்னை விட்டுட்டு வந்த என கேட்டான். மச்சான், இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாம தான் நானே எங்கள் வீட்டிலிருந்து உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கே போன, என்ன ஆச்சுன்னு அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியலை. அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன். நீயும் அதையே கேட்காத என்று ஆரா சொன்னான். ஆரா கையிலும் கருப்பு கல் பதித்த வெள்ளி மோதிரம் இருந்தது. சஞ்சயும் இப்போதைக்கு எதையும் பேச வேண்டாம் என்று முடிவெடுத்து வழக்கம் போல இருந்தான். அன்றைய நடு இரவில் சஞ்சய் இருக்கும் அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேன் சேகர் ஏதோ பறவையின் அலறல் சத்தம் கேட்டு செக்யூரிட்டி ரூம் விட்டு வெளியே வந்தபோது மின்மினி பூச்சிகள் பறப்பதை கண்டார். சென்னையில் இவ்வளவு மின்மினி பூச்சிகள் பார்ப்பது அவருக்கு இதுதான் முதல் தடவை. அனைத்து மின்மினி பூச்சிகளும் லயன் கட்டியது போல சஞ்சயின் வீடு இருக்கும் திசையை நோக்கி சென்றது. சேகர் பார்த்து கொண்டு இருக்கும்போது சஞ்சய் வீட்டு வாசலை அடைந்தவுடன் மின்மினி பூச்சிகள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து ஒரு பெண் வடிவம் எடுத்தது.
பூட்டியிருந்த கதவை ஊடுருவி உள்ளே போனது. சேகர் நடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். அசம்பாவிதம் ஏதும் நடக்காமல் தடுக்க ஓடி வந்தவர் லிப்ட் ஆறாவது மாடி போகும் பட்டனை அழுத்தினார். ஆறாவது மாடியில் நிற்காமல் லிப்ட் நேரே மேலே போய்க் கொண்டே இருந்தது. லிப்ட் மொட்டை மாடியை அடைந்து மீண்டும் கீழே இறங்க ஆரம்பித்தது. சேகர் தரைத்தளத்தை அடைந்ததும் லிப்டை விட்டு வெளியே வந்து மீண்டும் மாடிப்படியில் போக நினைத்து படி இருக்கும் இடத்தில் சுவர்தான் இருந்தது. சுற்றி பார்த்தாலும் படி இருக்கும் இடத்தை காணவில்லை. சேகர் அவருடைய செக்யூரிட்டி ரூம் வந்து இன்டர்காம் மூலம் சஞ்சய் வீட்டிற்கு அழைத்தார். ரிங் போனது, யாரும் எடுக்கவில்லை. சேகர் வெளிவந்து மீண்டும் சஞ்சய் வீட்டு பார்த்தபோது மின்மினிக்கள் வெளியே வந்தன. சேகர் செக்யூரிட்டி ரூம் உள்ளே போனதும் மின்மினி பூச்சிகள் அவருடைய அறையினுள் வந்தது. சேகர் முன் பெண் வடிவம் எடுத்து அவரிடம் அவனை காப்பாற்ற பார்க்கிறாயா? சேகரின் கழுத்தில் கை வைத்து இறுக்கிய அமானுஷ்யம் அப்படியே மின்மினி பூச்சிகளாய் மாறி சேகரின் வாய்க்குள்ளே போகத் தொடங்கியது. எல்லா பூச்சிகளும் உள்ளே போனதும் சேகர் அலற ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் அவரின் வயிற்றை உடைத்து கொண்டு பூச்சிகள் வெளியேறின. சேகர் அப்படியே அறையின் மூலையில் உட்கார்ந்த நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி போனார். சஞ்சய் காலை எழுந்து ஜாகிங் போக நினைத்து வெளியே வந்தான். ஷூ எடுக்கும் முன் செக்யூரிட்டி ரூம் முன் கூட்டமாக இருப்பதை பார்த்து வேகமாக ஷூ மாட்டிக்கொண்டு வெளியே வந்தான். அப்பார்ட்மெண்ட் பிரசிடென்டிடம் என்ன என கேட்டான். சேகர் கொடூரமாக இறந்து கிடந்ததாக டே வாட்ச்மேன் வந்து சொன்னதால் போலீஸ் வரவழைத்து இருப்பதாக சொன்னார். போலீஸ் யாரையும் வெளியே போக வேண்டாம் என சொல்லிவிட்டனர். சஞ்சய் மேலே வந்தபோது ஆராவும் எழுந்து அமர்ந்து இருந்தான். அவனிடம் விவரம் சொல்லிவிட்டு மீண்டும் கீழே போனான். அப்பார்ட்மெண்ட் வாசிகள் அனைவரையும் ஒன்றாக கூட்டி போலீசார் விசாரணை நடத்தினர். யாரும் எதுவும் பார்க்கவில்லை என்றதும் சிசிடிவி பதி பதிவுகளை பார்க்க ஆபீஸ் ரூம் போனார்கள். சிசிடிவி ஃபுட்டேஜில் சேகர் வெளியே வருவது, சிறிது நேரத்தில் லிப்டில் போவது, மீண்டும் படி அருகே வந்து எதையோ தேடுவது, மீண்டும் செக்யூரிட்டி ரூம் செல்வது போன்ற பதிவுகளே இருந்தன. கொலை பற்றிய எந்த தடயங்களும் கிடைக்கவில்லை. போலீசார் எல்லா விசாரணையையும் நடத்தி வருகின்றனர். சஞ்சய்க்கு சேகர் மேல் தனி பிரியம் இருந்தது. அதனால் அவரது சாவுக்கு காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள நினைத்தான். சஞ்சயின் எதிர் வீட்டில் இரண்டு கேமராக்கள் இருந்தன. ஒன்று மாடிப்படியை பார்த்தது போலவும் மற்றொன்று மெயின் கேட் பக்கம் பார்த்தது போலவும் வைக்கப்பட்டு இருந்தது. அந்த வீட்டில் சிவா என்ற சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் இருந்தார். சஞ்சய் அவரிடம் உதவி கேட்கலாம் என நினைத்து அவருக்கு கால் செய்தான். சஞ்சய் சிவாவிடம் வழக்கமான நலம் விசாரணைகளுக்கு பிறகு அவர் வீட்டின் சிசிடிவி பதிவுகளை பார்க்க அனுமதி கேட்டதும் அவர் சஞ்சய் பிரைவேட் டிடெக்டிவ் ஆகியாச்சா என கேட்டார். இல்லை சிவா, ஒரு மன திருப்திக்கு என்றான். சிவா வரச் சொன்னதும் ஆராவும் சஞ்சயும் அங்கே போனார்கள். சிவா அவர்களை வரவேற்று சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்டாகும் சிஸ்டம் ஓப்பன் செய்து கொடுத்துவிட்டு கிச்சன் உள்ளே போய்விட்டார். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓட விட்டு பார்த்தபோது அதில் கேட் வழியாக மின்மினி பூச்சிகள் கூட்டமாக வருவதும், சேகர் வெளியே வருவதும், லிஃப்டில் போய் வருவது, படிகளை தேடுவது போலவும், செக்யூரிட்டி ரூம் செல்வது எல்லாம் இருந்தது. மாடிப்படி பக்கம் இருந்த கேமரா பதிவுகளை பார்த்தவுடன் மின்மினிகள் பெண் உருவம் எடுத்தது, சஞ்சய் வீட்டுக்குள் வந்து வெளியேறும் காட்சிகளும் இருந்தன. ஆராவும் சஞ்சயும் உறைந்து போய் இருந்தனர். சிவா காஃபி கப்புகளோடு வந்தார். என்ன ஆனது, இப்படி அதிர்ச்சியாய் இருக்கீங்க என கேட்டபடி வந்து அமர்ந்தார். சிவா வந்ததும் ஃபுட்டேஜ்களை பிளே செய்ய அது போலீசார் பார்த்தபோது இருந்தது போல அமானுஷ்ய நிகழ்வு ஏதும் இல்லாமல் ஓடியது. ஆராவுக்கும் சஞ்சய்க்கும் மிகவும் குழப்பமாக இருந்தது. சஞ்சய் சிவாவிடம் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் கூறினான். சேகர் தங்களை காப்பாற்ற வந்துதான் உயிரை விட்டதாக சொன்னான். சிவா சிறிது நேரம் யோசித்து விட்டு சஞ்சயிடம் தன்னிடம் சொன்னது போல யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார். ஆராவிடம் ஊட்டியில் இருந்து வந்ததை பற்றி கேட்டார். ஆரா தனக்கு டயர் மாற்றிய வேளையில் எதிரில் இருந்த வெளிச்சம் நிறைந்த குடிசையை நோக்கி போனது மட்டும் ஞாபகம் உள்ளதாக கூறினான். சிவா ஆராவை ஹிப்னாட்டிக்ஸ் முறையில் என்ன நடந்தது என தெரிந்து கொள்ளலாம், அதற்கு தயாரா என கேட்டார். ஆரா சரி என்றவுடன் சிவா விசிட்டர் ரூமை ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன் என்று சொல்லி அந்த அறைக்குள் சென்று விட்டார். சிவா விசிட்டர்ஸ் ரூமை ஹிப்னோதெரப்பி செய்ய ரெடி செய்துவிட்டு இருவரையும் உள்ளே அழைத்தார். இருவரிடமும் ஹிப்னோதெரப்பி ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். இருவரும் கேள்விப்பட்டு இருக்கிறோம் என்றனர். சிவா ஒருவரை தூக்கத்தில் ஆழ்த்தி அவர் தூக்க நிலையில் ஆழ்மனம் என்பது விழித்திருக்கும் போது நாம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நிலையும் நம் கட்டைகள் கட்டளைகளுக்கு பணியும் நிலையும் உண்டாகிறது. அவர்களின் ஆழ்மனதில் பதிந்துள்ள சில சம்பவங்களை அழித்து புதிய நேர்மறை எண்ணங்களை பதிய வைக்கலாம். இதையே ஹிப்னோதெரப்பி என்கிறார்கள் என்றார் சிவா. நான் ஆராவை தூக்க நிலைக்கு கொண்டு சென்று அவர் மனதில் மறைந்து இருக்கும் விஷயங்களை கொண்டு வரப்போகிறேன். ஆரா, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நாம் ஆரம்பிக்கலாம் என்றார். ஆரா, எனக்கு ஓகே சிவா, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியணும் என்றாள். சிவா சஞ்சயை வெளியே இருக்க சொல்லிவிட்டு தங்கள் தங்கள் வெளியே வரும் வரை காத்திருக்கச் சொன்னான். சிவா ஆராவை அங்கிருந்த சோபாவில் அமரச் சொல்லிவிட்டு சோபாவை படுக்கை போல மாற்றினான். சிவா ஆராவிடம், நீங்கள் வேறு யோசனை செய்யாமல் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும் என்றான். சிவா அறையில் இருந்த லைட்டுகளை அணைத்துவிட்டு ஒரு சிறிய லைட் மட்டும் எரிய விட்டு அதன் முன்னால் சிறு சிறு வடிவங்கள் வரையப்பட்ட வட்டம் ஒன்று சுழன்று கொண்டிருந்தது. சிவா ஆராவை அந்த வட்டத்தை பார்த்து ரிலாக்ஸாக இருக்கச் சொன்னான். மெல்ல மெல்லமாக தூங்க ஆரம்பியுங்கள் என்றான். சில நிமிடங்களில் ஆரா தூங்கிய பின் சிவா ஆராவிடம் பேசத் தொடங்கினான். ஆராவும் அவன் கேட்ட கேள்விகளுக்கு ஆழ்மனதில் பதிந்து இருந்த ஞாபகங்களை கொண்டு பதில் சொல்ல ஆரம்பித்தான். சஞ்சய்க்கு வசந்தியிடமிருந்து ஃபோன் வந்தது. ஆராவை பற்றி விசாரித்தாள். சஞ்சய் என் வீட்டில்தான் இருக்கான் என்று சொன்னவுடன் அவள் நான் அங்கே வர்றேன் சொல்லி ஃபோனை வைத்தாள். ஒரு மணி நேரம் கழித்து சிவா ஆரா வெளியே வந்தனர். சஞ்சய் சிவாவிடம் எல்லாம் நல்லபடியாக முடிந்ததா என கேட்டான். சிவா சஞ்சயிடம் பென்டிரைவை காட்டி எல்லாம் இதில் வீடியோவாக இருக்கிறது என்றான். சஞ்சய் சிவாவிடம் ஆராவின் பெற்றோர் வருவதால் தன் வீட்டில் போய் பேசலாம் என்று சொன்னான். மூவரும் சஞ்சய் வீட்டிற்கு போனார்கள். சஞ்சய் சிவா தந்த பென்டிரைவை டிவியில் போட்டு பிளே செய்தான். ஆராவிடம் சிவா ஊட்டி போகும் வழியில் நடந்ததை பற்றி விசாரித்திருந்தான். காரில் வந்து ஒரு பெண்மணி போக வேண்டாம் என எச்சரித்தது சொல்லியிருந்தான். மேட்டுப்பாளையம் கடந்து போனதும் டயர் பஞ்சராகி போன பின் எதிரே வெளிச்சமாக இருந்த குடிசையை நோக்கி போனபோது ஒரு பெரியவர் வந்து தடுத்து காட்டு வழியில் அழைத்து போகிறார். ஒரு குடிசைக்கு அழைத்து சென்று படுக்க வைத்து தன் விரலில் வெள்ளி மோதிரம் அணிவித்து விட்டு அங்கேயே அமர்ந்து ஏதோ மந்திரம் சொல்கிறார். அவர் சொல்லி முடிப்பதற்குள் தன்னை போலவே மூவர் வருகிறார்கள். அவர்களிடம் ஏதோ சொன்னவுடன் ஒருவன் தன் ஜெர்கினை கழட்டி அவன் போட்டிக் கொள்கிறான். மூவரும் வெளியே போனதும் தன்னை ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றி சென்னை செல்லும் வழியில் அனுப்பியதாக சொல்லியிருந்தான். சஞ்சய் தானும் அந்த பெரியவரை சந்தித்துள்ளதாக சொல்லி நடந்த விவரங்களை கூறினான். அந்த வயதான அம்மா பெரியவர் ஆராவுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே அறிந்தவர்கள். ஆராவை காப்பாற்ற இப்படி செய்திருக்கிறார்கள். ஆராவை அமானுஷ்யம் ஏன் துரத்துகிறது? ஆராவை காப்பாற்ற நினைப்பவர்களை கொல்லும் அளவுக்கு அதற்கு ஏன் இந்த வன்மம் என தெரிந்து கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம் என சிவா சொன்னார். ஆராவின் பெற்றோருடன் ஒரு வயதான அம்மாவும் வந்தார்கள். ஆரா இங்கே தான் இவங்க தான் காரில் லிஃப்ட் கேட்டு வந்தாங்க என சொல்லியவன் தன் பெற்றோருடன் இவங்க எப்படி இங்கே வந்தாங்க என பார்த்தான். வசந்தி அவசரமாக உன்னை தேடி வந்தாங்க, அதனால் இங்கே அழைத்து வந்தோம். அந்த அம்மா தான் வேங்கை மலையைச் சேர்ந்த ஆத்திரை என்றும் குறி சொல்லும் வேலை செய்வதாகவும் சொன்னாள். ஆத்திரை ஆராவை பார்த்து, நான் அன்றே நிஷ்டையின் மூலமாக உன்னை சந்தித்து எச்சரித்தேன். ஆனால் நீ எச்சரிக்கையை ஏற்காமல் போனாய். அடிவாரத்தில் உன்னை திருப்பி அனுப்பி தடுக்க பார்த்தோம். ஆனால் அவள் உன் நண்பனை தொடர்ந்து வந்து உன்னை பார்த்து விட்டாள். இனி நடக்கப் போகும் விபரீதங்களை தடுக்க தான் சொல்வதை ஏற்குமாறு சொன்னாள். இனி அவளை தடுக்க முடியாது. நேருக்கு நேர் நின்று எதிர்த்து வெல்ல வேண்டும். ஆரா, இப்போதைக்கு வேங்கமலையில் இருக்கும் உன் மூதாதையர் குகைக்கு போக வேண்டும். அங்கே போனவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு தெரிய வரும் என ஆத்திரை சொன்னாள். ஆரா தனது தந்தை தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் தன் முன்னோர்கள் வேங்கை மலையில் இல்லை என்றும் சொன்னான். ஆத்திரை, சுந்தரும் வசந்தியும் உன்னை வளர்த்தவர்கள். நீ வேங்கமலையின் தோல்குடிகளின் தலைவனின் மகன். சுந்தர் ஆதிமலையில் வேலை செய்தபோது உன்னை அவரிடம் கொடுத்தோம். அப்ப நீங்க யார் என்று கேட்டதும் நான் தான் உன் அம்மை என்றாள். என்னது, என் அம்மாவா? விளையாடாதீங்க. சரி, நான் எப்படி உங்களை நம்ப என கேட்டாள். வசந்தி அவங்க சொல்றது உண்மைதான் என்றாள். ஆரா மிகுந்த மனவேதனை அடைந்தான். ஆத்திரையை அம்மா என ஏற்பதை விட வசந்தி தன் அம்மா இல்லை என்பது அவனுக்கு மிகவும் வலி தந்தது. வசந்தியிடம் ஓடிப்போய் மீண்டும் அவங்க சொல்வது உண்மையா என கேட்டான். வசந்தியும் ஆமா என்றவுடன் அழுதவன் எழுந்து ஆத்திரையை பார்த்து, என்னை பொறுத்தவரை இவங்க தான் என் அம்மா. நீங்கள் என் அம்மாவாக இருந்தாலும் நான் உங்கள் கூட வர விரும்பலை. இதனால் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நீங்கள் போகலாம் என சொல்லிவிட்டு அறைக்குள் போய்விட்டான். சஞ்சய் ஆராவை கூப்பிட போனான். சிவா வேண்டாம், அவனை கொஞ்ச நேரம் தனியே விடுங்கள் என சொல்லிவிட்டான். சிவா சஞ்சய் இருவரும் ஆத்திரையிடம் மின்மினியாய் வரும் அமானுஷ்யம் யார் என கேட்டனர். ஆத்திரை, அவள் எங்கள் குலநாசினி எயினி. ஆத்திரை நடந்தவைகளை விவரமாகச் சொன்னாள். அனைவரும் ஆரா வேங்கை மலை போக வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்துக்கு வந்தனர்.